வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் வந்து நம்ம 11th old advance தமிழில் எழுத்து அப்படிங்கிற டாபிக் தான் இலக்கணமில் பார்த்துட்ருக்கோம். ஆக்சுவலாக நேற்று வந்து நன்னூல் அப்படிங்கிறது பார்த்துருப்போம். ஸோ இன்றைக்கி வந்து எழுத்து பார்க்க போகிறோம், ஓகேவா, இலக்கணத்தில். ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். எழுத்திலக்கண பிரிவுகள் அப்படின்னு கொடுத்து எண் பெயர், முறை பிறப்பு உருவம், மாத்திரை, முதல் ஈறு, இடைநிலை போலி, என்றா பதம், புணர்வு என 12 பாற்று அதுவே அப்படிங்கிறது நன்னூல் சொல்லக்கூடியது. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண், பெயர், முறை, பிறப்பு, உருவம், மாத்திரை, முதல் ஈறு, இடைநிலை, போலி, பதம், புணர்ப்பு. ஸோ இப்படி 12 பிரிவுகளை தமிழ் இலக்கணம், தமிழ் எழுத்திலக்கணம் கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் இந்த எண்ணில் இருந்து புணர்ப்பு வரை இருக்கிறது. ஸோ இது வரைக்கும் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த 10 பிரிவுகளும் எழுத்தின் அகத்திலக்கணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ட் இதில் பதம், புணர்ப்பு, ஸோ இது ரெண்டு மட்டும் எழுத்து புறத்திலக்கணம் அப்படிங்கிறது. ஸோ அகத்திலக்கணம் எது, புறத்திலக்கணம் எது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, எண். ஸோ எண் அப்படிங்கிறது என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, மொழிக்கு முதல் காரணமும் அணுத்திரளின் காரணமும் ஆகிய ஒலி தான் வந்து எழுத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ மொழிக்கு அப்படிங்கிறதுக்கு முதல் காரணம் எதுதான்? ஒலி தான். ஓகேவா? அடுத்தது அந்த எழுத்து அந்த முதல் காரணமாகிய எழுத்து இருக்கு இல்லையா? ஸோ அந்த எழுத்து ரெண்டு வகைப்படும். ஒன்று முதல் எழுத்து, இன்னொன்று சார்பெழுத்து. ஸோ இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ துணி உருவாக முதல் காரணம் எது? நூல். ஓகேவா? அந்த நூல் தான் வந்து துணியாக மாறும். ஸோ இந்த தறி அப்படிங்கிற காரியங்களெல்லாம் அதுக்கப்புறம் வரக்கூடியது தான். அதனால முதல் காரணம் எப்படி எதுனா துணி. ஸோ தறி இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் உதவி செய்ய வரக்கூடியதுனால அது வந்து துணை காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல தான் மொழியில் அணுவே ஒலியாகவும் ஒலியே எழுத்தாகவும் ஆவதால் அணு ஒலி இரண்டும் முதற் காரணங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, ஒரு மொழி எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் அணு அப்படிங்கிறது தான் ஒலியாக வரும், ஒலி அப்படிங்கிறது தான் எழுத்தாக மாறுது. ஸோ அதை தான் சொல்லியிருப்பாங்க, ஒலி அப்படிங்கிறது எழுத்தாக மாறும், முதல் எழுத்து சார்பெழுத்து அப்படிங்கிறது. ஸோ இந்த ரெண்டுமே வந்து முதற் காரணங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஒலி வேறுபாடுகளே வெவ்வேறு எழுத்துக்கள் தோன்ற காரணம். ஸோ மொழிக்கு ஒலி, வரி அப்படின்னு சொல்லி ரெண்டு வடிவங்கள் இருக்குது. பேசுறது தான் வந்து ஒலி, எழுதுறதுக்கு பெயர் வரி வடிவம். ஸோ அதான் அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, முதல் எழுத்து. ஸோ முதல் எழுத்து அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா இது நமக்கு தெரியும். இது இப்போ இருக்கிற புது புக்ஸில் இருக்கிற மாதிரியே தான் கொடுத்துருக்காங்க. உயிரும் உடம்புமா 30 முதலே. ஸோ உயிர் 12 அண்ட் மெய் 18. ஓகேவா? ஸோ இது ரெண்டும் சேர்த்து மொத்தம் 30 எழுத்துக்கள் தான் வந்து முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா உயிர்மை, ஆயுதம், உயிரிழபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஓகேவா?
ஸோ இந்த 10 தான். உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இந்த பத்தும் தான் சார்பெழுத்துக்கள். ஸோ இது நமக்கு நல்லாவே தெரியும், நம்ம நியூ புக் ஓல்டு புக்கில் வந்து படிச்சிருப்போம். அடுத்தது சார்பெழுத்தின் விரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா உயிர்மை 216, முற்றாயுதம் அப்படிங்கிறது 8, உயிரளபடை 21, ஒற்றளபடை 42, குற்றிய லிகரம் 37, குற்றிய லுகரம் 36, ஐகார குறுக்கம் 3, ஔகார குறுக்கம் 1, மகர குறுக்கம் 3, ஆயுத குறுக்கம் 2. ஆக மொத்தம் சார்பெழுத்துக்கள் 369. ஸோ இந்த கொஷின் கண்டிப்பாக கேட்கலாம். சார்பெழுத்துக்களோட வகைகள் எத்தனை இருக்குது அப்படின்னா 369 இருக்குது. ஓகேவா? ஸோ அது வந்து எப்படின்னா 370 - 1 அந்த மாதிரி ஒரு கணக்கு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. எவ்வளோ இருக்குன்னா 369 சார்பெழுத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நல்லா மைண்டில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. Okay, fine. அடுத்தது இந்த எழுத்துக்கள் பிறப்பது அப்படிங்கிறது, ஸோ வல்லின எழுத்துக்கள் எல்லாம் மார்பை இடமாக கொண்டு பிறக்கும், மெல்லின எழுத்துக்கள் மூக்கை இடையாக கொண்டு பிறக்கும் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். ஸோ அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. மார்பு, கழுத்து, தலை, உச்சி, மூக்கு ஆகியன எழுத்துக்கள் பிறப்பதற்குரிய இடங்கள். ஸோ நாக்கு, பல், அன்னம், இதழ் ஆகிய எழுத்துக்கள் பிறக்க துணை செய்யும் உறுப்புகள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ எந்தெந்த இது எப்படி எப்படி பிறக்குது அப்படிங்கிறதான் அடுத்தது கொடுத்துருப்பாங்க. எழுத்து பிறக்கும் இடமும் உறுப்பும். நிறைந்த உயிரினது முயற்சியால் உள்ளிருந்து எழும்பும் காற்றினால் எழும் அணுக்கூட்டம் மார்பு, கழுத்து, தலையுச்சி, மூக்கு ஆகிய இடங்கள். ஆக்சுவலாக நம்ம வந்து அந்த மூச்சு அப்படிங்கிறது ஒவ்வொரு இடத்த போய் ரீச் ஆகும்போது, இப்போ கசட தவற அப்படின்னா நமக்கு வந்து நம்ம நிறைய அந்த நெஞ்சுக்கிட்ட அதிகமான ஒரு அந்த ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது அழுத்தம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இதுவே எரல வழல எங்கன நமன அப்படின்னா அதுக்கான வித்தியாசம் ஒவ்வொரு இடத்துலையும் தெரியும் இல்லையா? ஸோ அதை தான் வந்து இதை கொடுத்துருக்காங்க. இப்படி எல்லாத்தோட முயற்சியினால் வேறு வேறு எழுத்து ஒலியாய் வெளிப்படுவது தான் எழுத்தின் பிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முதல் எழுத்துக்கள் பிறக்கும் இடம். ஸோ இது பாருங்க, இதில் மிடரு அப்படிங்கிறதுக்கு பொருள் கழுத்து. ஓகே, நோட் பண்ணிக்கணும். மிடரு அப்படின்னா கழுத்து. உரம் அப்படிங்கிறது மார்பு. உரம் அப்படிங்கிறது மார்பு. ஓகேவா? ஸோ இப்படி எழுத்துக்கள் பிறக்கும்போது உயிரெழுத்துக்களும் இடையெழுத்துக்களும் பிறக்கும் இடம் கழுத்து, மெல்லெழுத்துக்கள் பிறக்கும் இடம் மூக்கு, வல்லெழுத்துக்கள் பிறக்கும் இடம் மார்பு. ஓகேவா? வல்லின எழுத்துக்கள் கசட தபர அப்படிங்கிறது மார்பை இடமாக கொண்டு பிறக்கும். மெல்லின எழுத்துக்கள் எரல வழல அப்படிங்கிறது மூக்கை இடமாக கொண்டு பிறக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எங்கன நமன இதெல்லாம் வந்து கழுத்தை இதாக கொண்டு பிறக்கும். ஓகே, அடுத்தது அங்காப்பு அப்படிங்கிறது வாயை திறந்து ஒலித்தல் அப்படிங்கிற பொருள். ஸோ இதுவும் முக்கியமான கொஷின். அங்காப்பு அப்படிங்கிறதோட பொருள் வாயை திறந்து ஒலித்தல். ஓகே, ஸோ முதல் எழுத்துக்களின் பிறப்பினுள் ஆ ஆ ஆகிய இரண்டு எழுத்துக்களும் அன்னத்தின் தொழிலாகிய அங்காத்தல் அப்படிங்கிறது அங்காப்பு. ஓகேவா? இதோட அதாவது வாயை திறந்து ஒலிக்கிறதுனால தான் ஆ ஆ இ ஈ அப்படின்னு எல்லாம் சொல்கிறோம்ல, இதெல்லாம் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இ இ ஏ ஏ ஐ. ஸோ அ ஆ மட்டும்தான் அங்காப்பு. இ இ ஏ ஏ ஐ இந்த 5 எழுத்துக்களும் அங்காப்புடனே மேல்வாய் பல்லை நாக்கினது நுனி பொருந்த பிறக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ஜஸ்ட் ப்ரொனவுன்ஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலே நல்லா தெரியும். இ இ ஏ ஏ ஐ அப்படின்னு சொல்லும்போது நமக்கு என்ன பண்ணும், அந்த மேல் வாய் பல்ல இந்த நாக்கில் இருக்க அந்த சைடு நுனியெல்லாம் வந்து டச் ஆகுறனால தான் இதெல்லாம் பிறக்குது. அதே மாதிரி உ உ ஓ ஓ ஔ இந்த 5 எழுத்துக்களும் உதடுகள் குவிவதால். ஸோ அதை ப்ரொனவுன்ஸ் பண்ணி பாருங்கள். ஸோ பார்த்தா எப்படி தெரியுது, அது வந்து உதடுகள் வந்து குவிவதால் உருவாகுது அப்படிங்கிறது தெரியுது. அடுத்தது பாருங்க, காங்ஞா எனும் எழுத்துக்கள் நாக்கின் அடி மேல்வாய் அடிப்பகுதியையும். ஸோ அது கா ஞா என்ன பண்ணுது, நாக்கோட அந்த அடிப்பாகம் வந்து மேல்வாய் பல்லோட அந்த மேல்வாய் பல் இருக்கு இல்லையா, அதோட அடிப்பகுதியை ஒட்டுது. சா நா அப்படிங்கிறது நாக்கின் நடு மேல்வாய் நடுப்பகுதியையும், டா நா அப்படின்னு சொல்லும்போது நாக்கின் கடை மேல்வாய் கடை பகுதியையும் பொருந்த பிறக்கும். அடுத்தது பாருங்க, மேல்வாய் பல்லின் அடியை நாக்கு நுனி பொருந்துவதால் தானா பிறக்கும். ஓகே, ஸோ இதெல்லாமே வந்து நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணி பார்த்தாலே தெரியும். இது புது புக்லேயே இது கொடுத்துருக்கிறது தான். பாமா. ஸோ மேல் உதடும் கீழ் உதடும் பொருந்துவதால் பிறக்கும் இரு எழுத்துக்கள் பாமா. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். அடுத்தது நாக்கின் அடியானது மேல்வாய் அடியை பொருந்துவதால் எகர எழுத்து அப்படிங்கிறது பிறக்குது. நாக்கின் அடி வந்து மேல்வாய் பல்லின் அடியை பொருந்துவது. அடுத்தது மேல்வாயை நாக்கு நுனியானது தடவ ரா லா இந்த எழுத்துக்கள் பிறக்கும். மேல்வாய் பல் அடியை நாவின் ஓரமானது தடித்து நெருங்க லகாரம் லகரம். ஓகே, லா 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 அப்படின்னு சொல்லும்போது பாருங்கள், அந்த நாவின் ஓரம் வந்து மேல்வாய் பல்லோட அடியை வந்து பொருந்துவதால் பிறக்குது. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், வகரம். ஸோ மேல்வாய் பல் கீழ் உதடு பொருந்துவதால் வா அப்படின்னு சொன்னோன்னா அது தெரியும். அடுத்து மேல்வாய் நாக்கு நுனி மிகவும் பொருந்தினால் ரகரமும் நகரமும். ஸோ இதெல்லாம் எப்படி பிறக்குது அப்படிங்கிறது தான் ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. ஆயுத எழுத்திற்கு பிறப்பதற்கு இடம் தலை. ஸோ இது வந்து இம்பார்ட்டன்ட். ஸோ ஆயுத எழுத்து பிறக்கும் இடம் எது அப்படின்னா தலை தான். ஸோ அதன் மூலமாக நம்ம வாயை திறக்கிறனால அக் அப்படிங்கிற எழுத்து வந்து வருது. ஓகேவா? ஸோ ஆயுதம் நீங்களான ஏனைய சார்பெழுத்துக்கள் ஆகியவற்றில் சார் எழுத்துக்கள் பலவற்றிற்கு பிறப்பு ஒன்றாக சொல்லப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஸோ ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இதில் கொடுத்துருக்கிறது. இதை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் அந்த ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது தான் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். இதில் புக் பேக் பாருங்கள். பதம் புணர் பென பெண் பதம் புணர் என பன்னிரு பாற்று அதுவே இந்நூற்பா எழுத்தின் எத்தன்மை பற்றி கூறுகிறது அப்படின்னா இதில் ரெண்டு பிரிவு இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அது வந்து புறத்திலக்கணம், அகத்திலக்கணம், எண் முதல் அந்த புணர்ப்பு வரை அப்படிங்கிறது வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்தது ஸோ இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்லியிருக்காங்க, பதம் புணர் என பன்னிரு பாற்று அதுவே இந்நூற்பா எழுத்தின் எத்தன்மை பற்றி கூறுகிறதுனா பிரிவு. ஸோ அகத்திலக்கணம், புறத்திலக்கணம் அப்படின்னு ரெண்டு பிரிவு. எது எழுத்தின் புற இலக்கணம் அப்படின்னா பதம் அப்படிங்கிறதான். ஸோ பதமும் புணர்ப்பும் ரெண்டும் புறத்திலக்கணம், மற்றதெல்லாமே அகத்திலக்கணம் அப்படின்னு பார்த்துருப்போம். மாறுபட்டுள்ள இலக்கண தன்மை எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை பாருங்கள், மாறுபட்டுள்ள இலக்கணத்தன்மை எதுனா புணர்ப்பு அப்படிங்கிறது தான் மாறுபட்ட இலக்கணத்தன்மை. ஓகேவா? மற்ற மூணுமே வந்து அகத்திலக்கணம், இதுதான் வந்து புறத்திலக்கணம். அடுத்தது இதில் எது சரின்னு கேட்குறாங்க. எழுத்தின் பிறப்பிற்கு முதன்மையாக இருப்பது சொல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சார்பெழுத்துக்களோட விரி 10ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்ன பார்த்தோம் அப்படின்னா 369 அப்படிங்கிறத பார்த்துருப்போம். தமிழ் எழுத்துக்கள் ஒலி வடிவ அடிப்படையில் 247ஆக பிரிக்கப்பட்டுள்ளது. மெய்யெழுத்து 18ம் சார்பெழுத்துன்னு சொல்லியிருக்காங்க. பட் மெய்யெழுத்து அது வந்து முதல் எழுத்துக்கள் வகையில் தான் வரும். ஓகே, ஸோ அப்போது இதுக்கு கரெக்ட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுத்தின் பிறப்பிற்கு முதன்மையாக இருப்பது சொல் கிடையாது, ஒலி தான் வரும். அப்போ ஆப்ஷன் சி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சராக இருக்கும். அடுத்தது பாருங்கள், எழுத்து பிறக்கும் இடங்களுள் ஒன்று அன்னம் என நன்னூலார் கூறுகிறார். ஸோ இதுதான் வந்து கரெக்டு. அடுத்தது அடிநாக்கு மேல்வாயை பொருந்துதல் யா, அன்னத்தை நுனினா வருடுதல் லா, அன் பலினை நுனிநாக்கு பொருந்துதல் ரா, நுனிநாக்கு அன்பலினை தொடுதல் நா. ஓகேவா? ஸோ இதில் எது கரெக்ட் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள் பார்ப்போம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எழுத்து பிறக்கும் முயற்சி பற்றி நன்னூல் கூறுவது எது அப்படின்னா அன்பல் அடினா முடியுற தா நா வரும் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சராக இருக்கும். ஓகேவா? ஸோ இதுக்கு மட்டும் என்ன ஆன்சர் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான். இதான் வந்து செகண்ட் இலக்கணத்தில் எழுத்து அப்படிங்கிறது பார்த்துருக்கோம். அடுத்தது வந்து சொல் பார்க்கலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.